கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் பதினான்காவது வசனத்தை நாம் வாசிக்க கேட்கலாம். ஆகிலும் நீங்கள் என் உபத்திரவத்தில் என்னோடே உடன்பட்டது நலமாய் இருக்கிறது. பவுல் என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று கடந்த வசனத்தில் சொல்றார். அதுக்கு முன்னாடி வசனத்தில் எல்லா சூழ்நிலையிலையும் நான் மன ரம்யமாய் இருக்க கற்றுக்கொண்டேன் என்று கூறுகிறார். இப்போ அவர் ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு முதிர்ந்த ஒரு நபர், வாழ்க்கையிலே பக்குவப்பட்ட ஒரு மனிதன், தனிமையிலும் வறுமையிலும் குறைவிலும் நிறைவிலும் தாழ்விலும் உயர்விலும் சமநிலையில் வாழ தெரிந்த ஒரு மனிதன். இருப்பினும் அவர் கூறுகிற இந்த வார்த்தைகளை கவனிங்க. நீங்கள் என் உபத்திரவத்திலே என்னோடு உடன்பட்டது நலமாய் இருந்தது. இதை எளிய மொழியில் சொல்லணும்னா, என்னுடைய கஷ்டத்தில் நீங்கள் எனக்கு துணையாக இருந்தது, ஆறுதலாக இருந்தது. இதிலிருந்து நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய மூன்று காரியங்கள். ஒன்று, எவ்வளோ பெரிய ஆவிக்குரிய தலைவர்களாக இருந்தாலும், ஆவிக்குரிய வாழ்க்கையிலே முதிர்ந்த மனிதர்களாக இருந்தாலும், இல்லை வாழ்க்கையில் பக்குவப்பட்டவர்களாக இருந்தாலும், அவர்கள் கஷ்டப்படும் போது அவர்களுக்கு சக மனிதர்களின் உதவி தேவைப்படுகிறது. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் கூட தான் மரிப்பதற்கு முன்பதாக கெத்செமனே தோட்டத்திலே தன்னுடைய சீஷர்களை தன்னோடு அழைத்து சென்று தன்னோடு கூட செபிக்கும்படியாக அவர்களை கேட்டுக்கொண்டார் என்று வேதம் கூறுகிறது. இப்போ மனுஷகுமாரனே அவருடைய பாடுகளின் சமயத்திலே தன்னுடைய சீஷர்கள் தன்னோடு இருக்க வேண்டும் என்று அவர் விரும்பினார். எனக்கு அன்பானவர்களே, அதே போல பவுல் இந்த கஷ்டத்தின் மத்தியிலே பிலிப்பு மக்கள் அவருக்கு உதவி செய்தபோது அது அவருக்கு ஆறுதலாய் இருந்தது. இரண்டாவது, நாம் ஒரு ஒருத்தங்க நல்லா இருக்கிறப்போ அவங்க கூட இருக்கிறோமோ இல்லையோ, அவங்களுக்கு உதவி செய்கிறோமோ இல்லையோ, ஒருத்தங்க கஷ்டப்படுறப்போ கட்டாயமாக அவங்க கூட இருக்கணும். இந்த உலக மனிதர்களுக்கும் விசுவாசிகளுக்கும் இடையே இருக்கிற பெரிய வித்தியாசம் அதுதான். இந்த உலக மனிதர்கள் ஒருவனுக்கு பணமும் ஆஸ்தியும் செல்வாக்கும் இருக்குமே என்றால் அவனுடைய அவனுடைய அருகில் இருப்பார்கள். அவன் கூட நிற்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்க? உதவி எப்போதுமே காத்திருப்பாங்க. ஆனால் அவனுடைய பணமும் ஆஸ்தியும் அந்தஸ்தும் போயிட்டு அவனை விட்டுட்டு ஓடி போயிடுவாங்க. அதே போல தான் இன்றைக்கி கிறிஸ்தவ வாழ்க்கையிலையும் நடந்து கொண்டு இருக்கு. பணக்காரங்களுக்கு ஒரு நீதி, செல்வாக்குள்ளவர்களுக்கு ஒரு நீதி. ஆனால் ஏழை எளிய மக்களை யாருமே கண்டு கொள்றதில்லை. ஆனால் மெய்யான விசுவாசிகளாகிய நாம் சமுதாயத்திலே தள்ளப்பட்டவர்கள், துயரப்படுகிறவர்கள், ஒருவராலும் நேசிக்கப்படாதவர்கள், கைவிடப்பட்டவர்கள், வியாதியஸ்தர்கள், அவர்களுக்கு நம்ம துணை இருக்கணும். இயேசு கிறிஸ்துவும் கூட இந்த கடைசி நியாய தீர்ப்பில் மத்தேயு ஏழாம் அதிகாரத்தில் சொல்கிறாரு, ஒரு கூட்ட மக்களை பார்த்து, நான் பசியாக இருந்தேன், எனக்கு ஆகாரம் கொடுத்தீர்கள். நான் நிர்வாணமாக இருந்தேன், என்னை நீங்கள் உடுத்துனீங்க. நான் வியாதியாக இருந்தேன், என்னை நீங்கள் தேடி வந்து சந்தித்தீர்கள் என்று சொல்லும்போது அவங்க கேட்பாங்க, ஆண்டவரே, எப்போ நாங்கள் உங்களை அப்படி கண்டோம், எப்போ நாங்கள் உம்மை தேடி வந்தோம்? இயேசு கிறிஸ்து அவங்கள பார்த்து சொல்றாரு, இந்த சிறியரில், இல்லை அவனுடைய சபையில், இந்த சமுதாயத்தில் நிர்வாணமாக இருந்த ஒருத்தனை நீ உடுத்து வைத்த போது என்னை உடுத்து வைத்தாய், அவனுக்கு உணவளித்த போது எனக்கு நீ உணவளித்தாய், வியாதியாக இருந்த ஒருவளை போய் நீ சந்தித்த போது என்னை நீ சந்தித்தாய் என்று கூறுகிறார். எனவே உண்மையான விசுவாசிகள் ஒருவனுடைய வாழ்க்கையிலே அவன் நல் நன்றாயிருக்கும் தருணத்தில் மட்டுமல்ல, அவன் துயரப்படுகிற தரு தருணத்தில் அவர்களோடு நேரம் செலவிட வாஞ்சையுள்ளவர்களாக இருப்பார்கள். மூன்றாவதாக, நாம் ஏன் இதை செய்ய வேண்டும்? நாம் கஷ்டப்படுகிற மக்களை தேடி சென்று அவர்களுக்கு ஆறுதல் அளிக்கும்போது அது அவர்களுக்கு நம்பிக்கையை கொடுக்கிறது. இன்னைக்கு உலகத்தில் இருக்கிற நிறைய பேருடைய பிரச்சனை தனிமை. மருத்துவமனையில் இருக்கிறப்போ பலவிதமான சிந்தனைகள் அவர்களுடைய இருதயத்தில் ஓடிக்கொண்டிருக்கும். ஏன்னா அங்கே பேச்சு துணைக்கு ஆள் இல்லை, அவர்களுக்கு ஆறுதல் கொடுக்க ஆள் இல்லை. இன்றைக்கு நிறைய வயதானவர்கள் தங்களோடு யாரும் பேச மாட்டாங்களான்னு சொல்லி ஏங்கி ஏங்கி தனிமையிலே தவித்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மனிதர்களை நாம் சந்தித்து அவர்களோடு நம்ம நேரம் செலவிடும் போது அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை கிடைக்குது, ஒரு தெம்பு கிடைக்குது. பரவாயில்லடா, இவங்க என்னைய தேடி வந்தாங்க, எனக்காக இவங்க இருக்கிறாங்க, நிச்சயமாக இவங்க மூலமாக கடவுள் என்னோடு பேசுகிறார் என்பதை அவர்களால் உணர முடியும். எனவே எனக்கு பிரியமானவர்களே, பவுல் சொல்வது போல அந்த பிலிப்பு பட்டணத்து மக்கள் அவருடைய உபத்திரவத்திலே அவருக்கு துணையாக இருந்தது நல்லது. அதே போல் நம்மை சுற்றி இருக்கிறவங்கன்னு சொல்லணும், என்னுடைய கஷ்டத்தில் என்ன இந்த விசுவாசி தேடி வந்தாங்க, அது எனக்கு நன்றாக இருந்தது, ஆறுதலாக இருந்தது. அப்படிப்பட்ட ஆறுதல் அளிக்கும் பிள்ளைகளாய் தேவன் நம்மை நடத்துவாராக. ஆமேன்.